ஆமா.
எங்கிருந்தாலும் என் பட்டனை தேடி கொண்டு வாங்கள் என்று சிவகாமி ஆட்சி சொல்ல, இனிமே எந்த நாட்டுக்கு போய் இவனை தேடி பிடிக்க அப்படின்னு சொல்லி நம்ம போகாத ஏரியா மலையாளத்துக்கு தான் போகல.
என்று ஆமையா. அவன் நம்மளை இருக்க விட மாட்டாங்கள சரி, அந்த ஒரு நாட்டுக்கு தான் போகல.
சரி, அங்கேயும் போய் ஒரு எட்டு நம்ம பார்த்துட்டு வருவோம்.
அந்த குறை வைக்க வேண்டாம், அங்கேயும் போய் பார்ப்போம்.
அம்மா சொன்ன மாதிரி அவன் பிழைச்சு கிடப்பான்டா, நல்ல திறமை உள்ளவன், நம்மள மாதிரி படிக்காதவனா இருந்தா கூட செத்து போயிருப்பான்.
ஆமா, அதேதான்.
நல்லா படிச்சவன்டா, நம்ம அடிச்ச அடியில ரோஷத்துல போனவன் கண்டிப்பா உயிரோட இருப்பான்
ஆமா, ஒரு நேரமும் மாண்டிருக்கவே மாட்டான்.
அப்படி என்று சொல்லி ஆரிய பட்டனைத்தான், ஆரிய பட்டனைத்தான் அண்ணன் தம்பி தேடிக்கொண்டு மலையாளம் தன்னதியில கொட்டார கரையதில, கொட்டார கரையதில.
என்ன ஐயா? ஒன்று இலஹோ இலஹே அதில.